உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. இன்றைக்கு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, கரூரில் ஒரு கொடூரமான ஒரு சம்பவம் நேற்றைய தினம் நடந்தது. அது பற்றி இன்றைக்கு நம்மோடு பேசுவதற்காக ஊடகவியலாளர் அண்ணன் வருண் அவர்கள் வந்து நம்மோடு இணைஞ்சிருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களான்னு கேட்க முடியாது இல்லை, எந்த ஒரு நிகழ்ச்சியிலுமே எல்லாரும் நல்லா இருக்கீங்களான்னு கேட்பாங்க. ஆனால் இந்த சமயத்தில் இந்த நிகழ்ச்சி போது வந்து யாருமே நல்லா இருக்கீங்களான்னு கேட்க முடியாது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு துயரமான சம்பவத்தில் இருக்கும், சிரிச்சு கூட பேச முடியாத நிலைமையில நம்ம இருக்கோம். அதாவது இந்த கரூரில் இந்த சம்பவத்திற்கு முதல்ல அடிப்படை காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க?
இது
39 பேர் இறந்துருக்காங்க.
நான் ஒரு காணொலி வந்து என்னோட சேனலில் வந்து பண்ணியிருக்கேன், சரியா? அது வந்து நடந்த அந்த நைட்டே வந்து பதிவு பண்ணது. எனக்கு என்னென்னா, இதை பற்றி நம்ம பேசக்கூடாது, பேசவே வேணான்னு தவிர்த்துடலான்னு யோசித்தேன். ஆனால் அது ஒரு குற்ற உணர்ச்சியாகவும் இருந்துச்சு. நம்ம வந்து இவங்க சரி இவங்க தப்பு அப்படின்னும் எனக்கு பேச விருப்பம் இல்லை. இல்லை இது வந்து ஏன் நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு என்ன பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் நான் பார்த்தா தாங்கிக்கவே முடியல. அந்த நான் வந்து என் கண்ணெதிரில் நிறைய இறப்பெல்லாம் கூட பார்த்துருக்கேன், ரத்த வெள்ளத்தை பார்த்துருக்கேன், எல்லாமே பார்த்துருக்கேன், கொடூரமான விஷயங்கள்லாம் பார்த்துருக்கேன். ஆனால் நேற்று வந்து ஒரு அப்பா அந்த ஒரு குட்டி பொண்ணை எடுத்துகிட்டு போயிட்டு, அது யாருன்னு தெரியல, ஏதோ அரசியல்வாதி நிற்கிறாரு, அவர் காலில் போட்டு அழுகுறாரு. அதை பிளர் தான் பண்ணியிருக்காங்க, சரியா? ஐயோ சத்தியமாக நான் அதை வந்து நேரில் பார்த்துருந்தேன்னா மயக்கடிச்சு கூட விழுந்திருப்பேனா என்னன்னு தெரியல. எனக்கு உடனே வந்து இந்த குறை சொல்கிறது அப்படின்றதோட ஒரு புலம்பணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. நம்ம இந்த விஜய் தவெக அதெல்லாம் விட்டுருங்க விஷ்ணு. ஒரு இடத்துல வந்து கூட்டமாக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து ஒரு 20-30 வயசு இருக்க வரைக்கும் வந்து போகணும் அப்படின்னு நினைப்போம். அதை தாண்டி வந்து ஆண்களே அங்கே வந்து தவிர்த்துட்டு தூரத்துலேருந்து எப்படி பார்க்கலாம், இல்லை தான் மாடியில இருந்து பார்க்கலாம். யாராக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு கோவிலில் விழாவாக இருக்கட்டும், எதுவாக வேணால் நீங்கள் சொல்லுங்களேன், அதை பார்க்கணுன்னா தள்ளி இருந்து பார்க்கணும்னு நினைப்பாங்க. ஒரு கூட்டத்துக்குள்ளே போய் சிக்கிக்கணும்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு பெரிய கூட்டம் இருக்கிறப்போ வந்து ரொம்ப பலம் பொருந்திய நம்மளாலே எல்லா நேரத்துலையும் அதை வந்து சமாளித்து வெளில வந்துட முடியுமா, நம்மளோட உடைமைகள் பாதுகாக்கப்படணும்னு தெரியாது. ஆனால் எப்படி நம்மளோட மக்கள் வந்து இந்த விஜயோட கூட்டத்துக்காக இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு IPL cricket போட்டியாக இருக்கட்டும், இல்லை AR ரஹ்மானோட கான்சர்ட்டாக இருக்கட்டும், எதை இல்லை ரொம்ப பயபக்தியான ஒரு கோயில், இப்போ சித்திரை திருவிழாவே நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து பாதுகாப்பாக இல்லை அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம போகாம தான் தவிர்க்கணும். எப்படி வந்து பெண்கள் வந்து அங்கே போகிறாங்க, எப்படி குழந்தைங்களை கை குழந்தைய எப்படி கூப்பிட்டு போகிறாங்க, அறிவே இல்லையா அப்படிங்கிற கேள்வி வந்து நான் என்னை அறியாமல் தான் வந்து கேட்க வருது. ஸோ இதை விஜய் TVK இன்சிடென்ட் அப்படிங்கிறத தள்ளி வச்சுட்டு நம்மளோட மனநிலை அப்படி போயிட்டு ஒரு விஷயத்தை பார்த்து என்ன பண்ணிட போகிறோம், பொறுப்பே இல்லை. இப்போ நம்மளே போக மாட்டோம், நம்ம பொண்டாட்டியே கூப்பிட்டு போக மாட்டோம், குழந்தைங்க எப்படியா கூப்பிட்டு போவீங்க? அதாவது உயிரை கொடுத்து குழந்தைங்களை வந்து காப்பாற்றுவாங்க பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க, எப்படிங்க அங்கே கூப்பிட்டு போகிறாங்க?
காப்பாற்றுவாங்க. ஆமா,
அந்த கேள்வி தான். அதுக்கப்புறம் ஒரு கதறி அழுகுற பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் இந்த கேள்விலாம் உடனே வந்து எழும்புதுங்க. ஏன்னா வந்து இப்போ நீங்களே சொல்லிட்டீங்க ஊடகவியலாளர், எனக்கு அரசியல் அப்படிங்கிற ஒரு பார்வையோடு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன தோணுதோ அதை தான் நான் வந்து சொல்கிறேன். நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க, இதுதான் நம்மளோட மைண்டில் ஓடிட்டு
இல்ல அங்க இருக்கக்கூடிய என்ன அங்க கூட்டத்துக்கு போனா என்ன சொல்லுவாங்கன்னா, உள்ள போயிட்டு ஏதாவது ஒரு நமக்கு ஏதாவது முடியலனா கூட வெளில வர முடியாத நிலைமையில மாட்டிக்கிட்டோம் அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த அளவுக்கான ஒரு கூட்டம் கூடியிருக்கு.
இது ஒரு பெரிய பாயிண்ட்டு.
அப்ப இதுக்கு யார் இந்த அளவுக்கு கூட்டம் கொடுத்தா? இதுக்கு முன்னாடி விஜய் 2 இடத்துல பேசினார், 2 சனிக்கிழமை பேசியிருக்காரு. அந்த 2 சனிக்கிழமையிலுமே இந்த அளவுக்கு மூச்சு திணறல் ஏற்படும் அளவிற்கு கூட்டம் கூடல, கூட்டம் கூடிச்சு, ஆனா பரவலா இருந்தாங்க. ஆனா இந்த இடத்துல என்ன சொல்ல போறாங்கன்னா குறுகிய இடமா இருக்கு. அப்ப அந்த இடத்துல வந்து விஜய் வந்து முதல்ல அந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைச்சது தவறு அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. அப்போ இதற்கெல்லாம் யார் காரணம் நினைக்கிறீங்க?
இது வந்து தவெகவினர் அவங்களோட அந்த கேரக்டர் இருக்குல்ல, விஜய் ஃபேன்ஸ்ன்னு சொல்லலாம். அவங்க அந்த கேரக்டரை பற்றி பேசாமல் போக முடியாது. மாநாடு இப்போ எல்லா கட்சியும் மாநாடு நடத்தும். திமுக, அதிமுக, naam tamilar katchi, பாஜக கூட நடத்திருக்கு. மாநாடு எப்போ நடக்குமோ அங்கே கரெக்டாக போயிட்டு அது கொஞ்சம் முன்னாடி பஸ்ஸில் இறங்குவாங்க, முடிப்பாங்க, உடனே கிளம்பி வந்துட்டே இருப்பாங்க. இந்த மதுரையில் நடந்த மாநாட்டுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே போயிட்டு அவங்க வந்து படுத்துட்டாங்க. விஷ்ணு பாயெல்லாம் போட்டு படுத்துட்டாங்க. அதே மனநிலை தான் விஜய் எங்கேயோ வராருங்க, இங்கேயும் இன்னும் ஏறவே இல்லை சென்னையில். அங்கே போய் காலையில இருந்து நின்றுருக்காங்க. நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு கூட்டம் கூடுறதுக்கு முன்னாடி வந்து உள்ளே போய் நடுவில் நின்றுலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு தண்ணி பாட்டில் வாங்கணும்னா கூட திருப்பி வெளில வர முடியாது. ஏன்னா அப்படியே எல்லாமே ஸ்டக் ஆகி நிற்பாங்க. ஸோ இது வந்து யாருக்குமே வந்து புரியுதா என்னன்னே தெரியல. தெரிஞ்சோ தெரியாமலையோ இதுக்கு முன்னாடி நடந்த 2 சனிக்கிழமையில அங்கேயும் பார்த்தீங்கன்னா 2-3 பேர் மயங்கெல்லாம் விழுந்தாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இங்கே வந்து இதில் மீடியாவோட ரோல் பற்றி நான் பேசியே ஆகணும். இப்போ உங்கள் கூட உங்கள் சேனலில் பேசப்போ, உங்கள் கூட இன்னொரு ஒரு பேட்டியில் பேசப்போ நீங்கள் ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. அது வந்து என்னோட காணொலியில் நான் பேசியிருந்தேன். மீடியா வந்து நல்லா ஏற்றி விட்டுருச்சுங்க. இல்லை குறிப்பாக வந்து கரூரில் ஒரு முப்பெரும் விழா வந்து நடந்துச்சு. நான் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக காட்டுறதுக்காக இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்லாம் கூப்பிட்டு அதை வந்து வேறு மாதிரி காட்டினாங்க. ஆனால் முடிச்சு விட்டாச்சு, அதை நம்ம ஓகே ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சிருச்சு.
ஓகே ஆச்சு, அது
இதில் செந்தில் பாலாஜிக்கு ஒரு பெரிய ஒரு கஷ்டமும் கோபமும் எரிச்சலும் என்னன்னுங்க.
மானபங்கம் ஆயிடுச்சு. அவர் கோட்டைன்றதால கோட்டையில ஆளே இல்லை அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
ஆமாம், அப்படி இருக்கிறப்போ மீடியா என்ன பண்ணுது, செந்தில் பாலாஜியின் கோட்டையில் வந்து விஜயோடைய கட்சியினர் ஓட்டை போட போகிறாங்களா பார்க்கலாம் பார்க்கலாம் சொல்லிட்டு டியூவல் மாதிரி இதை ஏற்றி விட்டுட்டே இருக்காங்கங்க. ஏற்றிட்டே இருக்கிறது மட்டும் கிளம்பிட்டார், காரில் ஏறிட்டார், விமான நிலையம் வந்துட்டார், ஏறிட்டார். நான் கேட்குறேன், நீங்கள் வந்து காட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, காட்டினா உங்களுக்கு காசு வருது. பட் சின்ன சின்ன நகர்வுகளையும் நீங்கள் காட்டிகிட்டே இருக்கணுமா? அப்போ காட்ட காட்ட என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஐயோ விஜய் வந்துட்டே இருக்கார் வந்துட்டே இருக்காருன்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வந்து எல்லாருமே இன்னும் அதிகமான கூட்டம். மீடியாவும் இதுக்கு காரணம்னு சொல்ல வரேன். அதையும் தாண்டி அவரோட அசைவுகள் GPS track பண்ணுற மாதிரி எங்கெங்க இருக்காரு அப்படி காட்டிகிட்டே இருக்காங்க. அப்போ அந்தந்த ஊரில் இருக்க இளைஞர்கள் எல்லாருமே அந்த பஸ்ஸை நோக்கி வந்துட்டே இருந்து அது கூடயே இந்த இடத்துக்கும் வராங்க. ஸோ அங்கே கூடி இருக்க கூட்டத்தையும் தாண்டி லாக் பண்ணுற மாதிரி நாலா சைட்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த மீடியாவோட காரணத்தால கூட்டம் வந்துகிட்டே இருக்கு.
மீடியா ஹைப் இருக்கவங்களே இவங்க ஏத்துறாங்க.
கண்டிப்பா.
விஜய் பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு, எதிர்பார்ப்பு இருக்கு.
ஆமா, இதுக்கு முன்னாடி ஈஸி திருச்சி நேருவோட கோட்டை அப்படிலாம் சொன்னா திருச்சி வந்து ஒரு ஜங்ஷன். எல்லாருமே வந்து அரசியல் கட்சிகள் திருச்சியில வந்து ஒரு கூட்டம் போடணுன்றதை வந்து விரும்புவாங்க. ஏன்னா எல்லாருக்குமே வரதுக்கு இப்போ சென்னையில் இருக்க ஃபெசிலிட்டியோட திருச்சியில் போட்டால் இன்னும் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க.
மையப்பகுதி மாதிரி
ஸோ திருச்சியில் வந்து கூட்டத்தை வந்து கூட்டிடலாம், அதை வந்து முறைப்படுத்திடலாம். முறைப்படுத்துறதுனால வந்து ஈஸியாக பிரிஞ்சு போயிடும். மற்ற எல்லா ஊர்களும் அதே மாதிரி இல்லை. அப்படி இருக்கிறப்போ செந்தில் பாலாஜியோடைய அந்த ஈகோ, அவர் எப்படியாவது இதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து என் ஏரியாவுக்கு வந்து மாஸ் காமிச்சு நீ போக முடியாதா அப்படிங்கிற மாதிரி இந்த மீடியா வந்து ஏற்றி விட்டுருச்சு. இன்னொரு பக்கம் மீடியா வந்து விஜய் ஃபுல்லாக ட்ராக் பண்ணி ஹைப் ஏற்றி விட்டு எல்லாருமே அங்கே போங்க அப்படின்னு இன்டெரக்டாக சொன்னது விஜயுடைய கட்சியினரில் மீடியா தான். இந்த கேவலமான மீடியா. ஏன்னா நேற்று காலையிலங்க தாவேக்கானவர் வந்து சந்தோஷமா இருந்திருப்பான், திமுகவினர் வந்து பொறாமையில இருந்திருப்பான்.
ஆமா நிச்சயமா.
ஆனால் நைட்டு தாவே கணவர்லாம் கஷ்டத்தை இருந்தோமா, திமுகவினர் வந்து இதை பற்றி அரசியல் செஞ்சுட்டு எல்லாம் திமிரா அலைஞ்சிட்டு இருந்தாங்க. ஆனால் காலையில் மத்தியானம் நைட்டுன்னு கொஞ்சம் கூட ஒரு உணர்ச்சியே இல்லாமல் ஒரே வேலையை செஞ்சுட்டு இருந்தது யாருன்னா மீடியா. இல்லை ஒரு எச்ச நியூஸ் சேனல். இதை நடந்து முடிஞ்சதுக்கப்புறமும் போகிறாரு, ப்ரெஸ் மீட்டில் தாண்டி போயிட்டாரு, தனி விமானம் வந்து இறங்கிருச்சு, அப்புறம் கார் வந்துச்சு, விஜய் வீட்டுக்கு கேட்டுக்கு முன்னாடி. என்ன எனக்கு புரியவே இல்லை.
ஓடினார் ஓடினார் தாவினார் அப்படின்னு.
நான் என்ன கேட்குறேன், நீ ரிப்போர்ட்டிங் 39 பேர் உயிர் போயிருச்சுல, விஜய் ஏறி போயிட்டாரா, அதுக்கப்புறம் உன் கேமரா எங்கே இருந்திருக்கும், நீ காட்டு, நீ வந்து வந்துட்டாருன்னு ஒரு சின்ன செய்தி போடு. ஒரு பாக்ஸில் இங்கே வந்து செத்ததை வந்து சின்னதாக போட்டுட்டு விஜய் வந்து வந்துட்டாருன்ற காட்டிகிட்டே இருக்காங்க. இந்த மீடியாவுக்கு இதில் ஒரு பெரிய பங்கு இருக்குது, யாருமே பேச மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு ஒரு நபர் மேலே தான் நம்மளுக்கு வந்து பழி போடவோ இல்லை அவரை வந்து காப்பாற்றவோ தோணுமே தவிர்த்து இந்த மீடியா வந்து இது ஒரு வேலையாக பண்ணியிருக்கு. இன்னொன்று, செந்தில் பாலாஜி ஓட கோட்டையில் வந்து ஓட்டம் போட்டுருங்களா பார்த்துடலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு திமுக, ஏன்னா அன்னைக்கு அந்த மேடையிலே வந்து ஸ்டாலின் சொல்றாரு செயல் வீரர் செந்தில் பாலாஜி அப்படின்னு சொல்றாரு. அந்த அளவுக்கு அவர் மேலே நம்பிக்கை வச்சிருக்காங்கன்னா செந்தில் பாலாஜியும் வந்து இந்த கூட்டத்தை எப்படி நல்லா நடத்தி முடிச்சிட முடியும், அதை எப்படி விட்டுடலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருந்திருக்குல்ல. ஸோ இன்னொரு பக்கம் விஜயோட ஃபேன்ஸ்க்கு வந்து செந்தில் பாலாஜியோட இடத்துல போய் நம்ம வந்து மாஸ்க் காட்டணும், இது எல்லாமே சேர்ந்து வந்து நடந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
சரி, இப்ப மூன்றாவது அவங்க பரப்புரை ஆரம்பிச்சு மூணாவது சனிக்கிழமையே இப்படி ஒரு பெரிய ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு. இதுக்கப்புறம் விஜய் தொடர்ச்சியா பேசுவார்னு நினைக்கிறீங்களா அடுத்தடுத்த மாவட்டங்கள்ல?
இதோட ஒரேடியாக வந்து விஜய் பேசுறதை வந்து நிறுத்திடுவாருலாம் சொல்ல முடியாது. இதே சனிக்கிழமை பயணங்கள் வந்து அப்படியே தொடருமான்னு கேட்டால் வந்து ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா இதுக்கு நீதிமன்றம் என்ன மாதிரியான ஒரு தீர்ப்பை வழங்க போகுது, என்ன மாதிரியான கட்டுப்பாடு விதிக்க போகிறாங்க, அரசாங்கம் வந்து இதை வச்சு என்னெல்லாம் கண்ட்ரோல் பண்ண போகிறாங்கன்னு பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். பட் இது வந்து விஜயோடைய கடைசி கேம்பெயின், இதுக்கு மேலே அவர் அரசியல் பண்ண மாட்டாருங்கிற மாதிரி ஒரு நரேட்டிவ் செட் பண்ண முயற்சிக்கிறாங்க. அதெல்லாம் இல்லவே இல்லை. பல பேருக்கு சொன்னால் வந்து விந்தையாக இருக்கும். இங்கேருந்து தான் வந்து விஜயோடைய கட்சியின் ப்ராப்பரான அரசியல் தொடங்குதோ அப்படின்னு நான் பார்க்குறேன். 39 பேரோட உயிரை பலி கொடுத்து தான் அவரோட அரசியல் கட்சி தொடங்குதுன்னு நான் சொல்ல, இங்கேருந்து தான் விஜய் அரசியல்னா என்னன்னு கற்றுருப்பார். நீங்கள் என்ன சொல்லுங்கள் விஷ்ணு, இந்த 12 வருஷம் naam tamilar katchi வந்து இருந்திருக்கு சரியா? மக்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஆட்சிக்கே வராமல் ஆதரவு பெற்று ஒரு 12 வருஷம் ஒரு கட்சியை நடத்துறது எவ்வளோ கஷ்டம்னு சொல்லிட்டு சீமான் அவர்களுக்கும் தெரியும், நீங்கள் வந்து கட்சியில் இன்வால்வ் உங்களுக்கும் தெரியும்.
தெரியும்.
ஆனால் திமுக அதிமுக அப்படி இல்லை, சும்மா வேர் பரப்பி அவங்க செமையாக ஒரு கட்டமைப்போடு வந்து இருக்காங்க. அவங்களுக்கு அரசியல் வந்து நல்லாவும் பண்ண தெரியும், கெட்டதாகவும் பண்ண தெரியும், எதை வச்சும் அரசியல் பண்ண தெரியும் அவங்களுக்கு. ஸோ இந்த நேரத்தில் விஜயோட அந்த நிகழ்வு நடந்ததோட உயிரிழப்புக்கு திமுக தான் பண்ணாங்க அப்படின்னு நான் டைரக்டாக சொல்லலை. ஆனால் இதை வைத்து திமுக என்ன அரசியலை பண்ணும் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து யோசிச்சிருக்கவே மாட்டார். நேற்று நைட் அங்கேருந்து கிளம்பி போனார் தெரியுமா? அது அவரோட ஃபர்ஸ்ட் அறிக்கை எனக்கு ஞாபகம் இருக்குது, அரசியலின் ஆழத்தையும் அகலத்தையும் தெரிந்தே நாம் அரசியல் வருகிறோம்னு சொல்லிட்டு. ஆனால் நேற்று வந்து இன்னும் ஒரு ஆழத்தையும் இன்னொரு அகலத்தையும் அவர் மனசுக்குள்ள வந்து ஏற்றிருக்கும். சினிமாவில் கூட இந்த மாதிரி ஒரு சீன் வைக்க முடியாது, அவர் வந்து யோசிச்சு பார்த்துருக்கவே மாட்டார். நேற்று நைட்ல இருந்தால் அவர் வந்து அரசியலை பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிருப்பாரு. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், கூட்டம் இருக்குது அப்படிங்கிறனால மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வந்து அரசியல் கட்சி தொடங்கி ஒரு பூ பாதையில் நடந்து ஆட்சி கட்டில அமர்ந்துட முடியாது. உங்களுடைய பலத்தையே உங்களுடைய எதிரி உங்களுக்கு வந்து பாதகமாக அதான் நேற்று நடந்துச்சு.
எதிராக திருப்புவாங்க.
நான் அதை அப்படிதான் பார்க்குறேன். ஆனால் விஜயோடைய கேம்பெயின் இது வந்து கடைசியாக இருக்காது நிச்சயமாக நான் சொல்கிறேன். ஒரு ட்ராமான்னு சொல்லுவாங்க நண்பா, ஒரு விஷயம் விபத்து நடந்துச்சுன்னா அந்த சைடு நம்ம தாண்டி போகும்போதெல்லாம் நம்மளுக்கு அதே மாதிரி நடந்துருமோ நடந்துருமோ இனிமேல் கேம்பெயின்னா விஜயோட மனநிலை எப்படி இருக்குன்னு யோசிப்பாங்க.
பண்ணிடுவோம். பதட்டமா ஏன்னா மீண்டும் மறுமுறை வந்து விஜய் ஒரு இதே போல நிகழ்ச்சி நடத்தி ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்கக்கூடாது, நம்ம வேண்டிக்கிறோம், நடக்கக்கூடாது.
நேத்தி அவருடைய ஸ்பீச்லேயே
ஒருவர் நினைச்சா
ஏங்க சாவறதுனால நம்ம ஆளுங்க தானுங்க,
நமக்கு பெரிய பாதிப்பு, அதை நம்ம ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஆனா நடந்தால்
அவ்வளோதான். இது நான் என்ன சொல்கிறேன், நேத்தியே அவரோட ஸ்பீச்சு நாமக்கல்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பதட்டத்தோடையே இருந்துச்சு. நிறையா உளறல்கள். அது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஸ்டாலின் கூட கம்பேர் பண்ணுற அளவுக்கு நிறைய வார்த்தைகள்லாம் அந்த மாதிரி அவர் அதுக்கு 2 வாட்டிக்கு முன்னாடி பேசல, நல்லா இம்ப்ரூவ் ஆயிருக்காரு அப்படின்னு தான் அதுக்கு முன்னாடிலாம் எல்லாம் சொன்னாங்க.
ஆமா
அதுவே வந்து ஒரு மாதிரி இருந்தது. மேபி அவருக்கே ஏதாவது சொல்லியிருந்தாங்களா, அண்ணா இது மாதிரி இருக்குண்ணே நம்மளால கட்டுப்படுத்த முடியுமான்னு சொல்லிட்டு கூட இருக்கவங்க சொல்லியிருக்காங்களா, அதனால அவர் ஏதாவது ஸ்ட்ரெஸ் ஆகிட்டாரா என்னன்னே தெரியல. நேத்தி இந்த மாதிரி நடந்ததுக்கு அப்புறமா ஒவ்வொரு வாட்டியும் பிரச்சாரத்துக்கு போகும்போதும் இதே மாதிரியான பஸ் பிரச்சாரம் பண்ண போகிறோமா, இதே மாதிரி ஒரு இடத்துல போய் நின்று பேச போகிறோமா, இல்லை ஏதாவது ஒரு அரங்கத்தை ஏற்கனவே இருப்பாங்க தெரியுமா, அது மாதிரி ஆஃபீஸை போட்டு அங்கே வந்து போலீஸாரோட பாதுகாப்போட உள்ள பவுன்சர்ஸ் எல்லாம் வந்து தாண்டி யாரும் வர முடியாத மாதிரி ஒரு கட்டுக்கோப்பான ஒரு கூட்டத்துக்கு முன்னாடி நின்று பிரச்சாரம் பண்ண போகிறோமா அப்படிங்கிற மாதிரி தன்னோட தேர்தல் பிரச்சார வியூகத்தை வந்து கண்டிப்பாக மாற்றி அமைப்பார். இதே ஃபார்மேட்டின் மேல் ஒர்க் அவுட் ஆகாது. நீங்கள் அதிமுகவில் அதே இடத்துல 2-3 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளோட தற்போதைய டிஜிபி வந்து சொல்கிறாரு, கட்சி பேர் கூட சொல்லாமல் இன்னொரு கட்சியோட மீட்டிங்கும் அவங்க வந்து நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஏங்க நான் திருப்பியும் வந்து உங்கள் இன்டர்வியூவில் பேசப்போ சொல்லியிருந்தேன், அதிமுகவோட எடப்பாடி பழனிசாமியை பார்த்து வந்து ஐயோ எடப்பாடி பழனிசாமின்னு யாரும் வரமாட்டாங்க, விஜயை பார்த்து வந்து தாவேக்கோனர் தாண்டி எல்லாருமே வரதான் யோசிப்பாங்க. அப்படி இருக்கிறப்போ அதிமுகன்ற கட்சி இந்த மாதிரி கேம்பெயின்ஸை வருஷம் வருஷமாக நடத்திட்டு இருக்கான். அவனுக்கு எப்படி நடத்தணும், எங்கே நிற்கணும், எங்கே பார்க்கணும், எப்போ கலைஞ்சு போகணும் எல்லாமே தெரியும். ஆனால் தாவேக்கனர் அப்படி இல்லை. இப்போ தான் 1.5 வருஷம் ஆகக்கூடிய ஒரு கட்சியில், அது மட்டும் இல்லாமல் ரசிக மனப்பான்மையிலே அவங்க வரதுனால வந்து பார்த்தீங்கன்னா திருப்பியும் நடத்தினா திருப்பியும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அது திமுக வந்து உள்ள இருந்து ஏதாவது சதி செஞ்சுதா அப்படின்லாம் இல்லை. திமுக சதி செய்தோ இல்லையோ, 39 உயிர் போதோ இல்லையோ, 1-2 உயிர் போகிறதுக்கு இந்த மாதிரி வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கட்டுக்கோப்பே இல்லை கூட்டத்தில். இப்போ நாம் தமிழர் கட்சிக்கிட்ட நம்ம
இல்ல கட்டுக்கோப்பு இல்லைன்னா அது கட்டுப்பாடை உருவாக்க வேண்டியது அரசோட கடமை இல்லையா?
ஏங்க நான் ஒன்று கேட்குறேன், இந்த எப்போ இவங்களோட கூட்டம் வந்துட்டு போனாலும் அந்த இடத்துல நம்மளோட செருப்பு தானே, நம்மளோட ஷூ தானே, ஏன் அந்த செருப்பு ஷூலாம் அங்கே கிடக்குது? எனக்கு புரியவே இல்லை. எல்லா வாட்டியுமே விஜயை சார்ந்து ஏதாவது ஒரு கூட்டம் வந்துட்டு போனால் அங்கே செருப்பு ஒத்த செருப்போ ஒத்த ஷூவோட தான் எல்லாம் வீட்டுக்கு போகிறாங்க போல இருக்கு. அது என்னன்னா அவங்களோட உடைமை பற்றி அவங்கள பற்றி அவங்களுக்கு கவலையே இல்லைங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி இந்த நேரத்தில் தூக்கி பிடிச்சுன்னு பேசணும்னு எனக்கு அந்த அவசியமும் இல்லை, விமர்சனமும் பண்ணியிருக்கோம் நம்ம. ஆனால் அந்த கட்சி கூட்டம் முடிஞ்சோடனே அங்கே இருக்கிற குப்பைகள்லாம் வந்து அந்த கூட்டத்தில் வந்தவங்களே பொறுக்கி போட்டு போகிறது அப்படிங்கிற ஒரு கலாச்சாரத்தை விதைச்சது யார்? இதை பார்த்து மற்ற கட்சிகளும் வந்து தொடர்ந்துச்சுன்னா அது வந்து நாம் தமிழர் கட்சி கிடைச்ச ஒரு வெற்றி.
சீமான்
நீங்கள் ஒரு ஆட்சியை பிடிக்கணும் அப்படிங்கிறத தாண்டி ஒரு சிவிக் சென்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அது உருவாக்கணும். இந்த சிவிக் சென்ஸை வந்து உங்களுடைய கோடிக்கணக்கான ரசிகர்கள் கிட்ட நீங்கள் விதைக்காம திருப்பியும் இந்த மாதிரி வெளில வர்றது மெயினாக உங்களுக்கு நல்லது இல்லை, நம்ம தமிழ் மக்களுக்கு நல்லது. அவ்வளோதான்.
இப்போதைக்கு ஒருத்தரோட அவர் கண்டிச்சதா நம்ம பார்த்ததே இல்லையே. ஏன்னா மரத்துல ஏறிட்டானா ஏறாத அப்படின்னு சொல்றாங்க, அது ஏறினதுக்கப்புறம் இறங்குப்பாங்கிறாங்க.
யாரு ஏறி தம்பி தம்பி இறங்குப்பா.
ஏறவே கூடாதுன்னு தானே சொல்லணும் ஒரு தலைவர்.
இல்லை விஷ்ணு, இப்போ
இல்ல அது சொல்லக்கூடாது, சொல்றதை தாண்டி முதல்ல அவங்களுக்கே தெரியணும், அவங்களுக்கு தெரியல.
சொல்லுங்க சொல்லுங்க. இல்லை எனக்கு 2 விஷயமா எனக்கு தோணுது. இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து அவர் மக்களை மேய்ச்சிட்டு இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, விஜயகாந்த் மாதிரி காமெடி பீஸாக மாற்றிடுவாங்க. திருமாவளவன் பார்த்தீங்களா அவரோட மாநாட்டில் வந்து ஸ்பீக்கர் மேலே ஏறாதீங்க, பொம்பளை பக்கம் போகாதீங்க, அதெல்லாம் பார்க்குறப்போ வந்து திருமாவளவன் ஒரு ஸ்டேச்சரை பார்த்துட்டு இருப்போம். கடைசியில் அவர் அந்த எம்சிங் பண்ணுற அந்த எல்லாரும் மக்களை மேய்க்கிற மாதிரி அதை நோக்கி வந்து விஜயை தள்ளுறதுக்கும் வந்துருக்கலாம். இன்னொன்று விஜய் அதை ரசிக்கிறாரா அப்படிங்கிற கேள்வியும் இருக்குது. ஏன்னா வண்டி போய்கிட்டே இருக்கு, அதை பிடிச்சி தொங்கிட்டே தொங்கிட்டே வராங்க. கண்ணாடி கொடுக்குறாங்க, போட்டுக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த ஃபோட்டோ கொடுக்குறாங்க, அதுக்கு தொங்கிட்டே வராரு. ஏன் அதே டயர்லேயே சிக்கி செத்துட்டாங்கன்னா என்னங்க பண்ணுறது?
விழுந்துட்டாங்க. நேற்றுலாம் ஒருத்தர் பார்த்தா விழுந்தே விட்டார்.
விழுந்தாங்களா இல்லையா?
விழுந்து
சரி, இந்த நேரத்தில் ரொம்ப அவர் மேலே இது பண்ண வேணாம்னு பார்க்குறேன். அவர் பேசிக்கலி ஒரு ஆக்டராக இருக்கிறதுனால அதை அவர் விரும்புகிறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
பின்னாடி வரணும், நம்ம மேலே வந்தபடி எல்லாரும் அப்படியே ஆகுன்னு இருக்கணும் அப்படின்னு.
உங்களுக்கு தெரியும், அரசியல் கட்சி தலைவர்களாக இருக்கட்டும், நடிகர்களாக இருக்கட்டும், அவங்க யாருமே வந்து எனக்கு அதெல்லாம் வேணாம்ப்பா, வந்தால் வேணாம்னு சொன்னால் கூட அவங்கள எல்லாருமே வந்து போற்றி புகழ்றதை விரும்புவாங்க. மாஸ்க் காட்டணும் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா? அது மாதிரி வந்து இந்த குரங்குத்தனத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து இன்னும் நீங்கள் சொல்கிற மாதிரி அதிகமாக கண்டிக்கணும். அதை தான் முதல்ல அவர் செய்யணும். ஏன்னா இன்னைக்கு வந்து உங்களால் கூட்டம் கூட்ட முடியுது, மீடியா உங்க பக்கம் திருப்ப முடியுது, எல்லா கட்சியும் உங்களை பார்த்து வந்து திரும்பி பேச முடியுது, அட்டென்ஷன் ஈஸியாக எடுத்துறீங்க, இந்தியன் மீடியாவே உங்களை பார்க்குது. ஆனால் கடைசியில் உங்களுக்கு கூட்டின கூட்டத்தை உங்களால் கட்டுப்படுத்த முடியல. நீங்கள் ஆட்சிக்கு வராமல் போகிறதுக்கோ, நீங்கள் ஒரு எம்எல்ஏ சீட்டில் ஜெயிக்காமல் போகிறதுக்கோ வேற யாருமே காரணமாக இருக்க மாட்டாங்க, உங்க கூட இருக்கவனே காரணமாக இருப்பான் அப்படிங்கிறத விஜய் வந்து புரிஞ்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். நீங்கள் அவருக்கு தாண்டி இருக்கக்கூடிய தலைவர்கள் பார்த்தீங்கன்னாலும் பெருசாக சொல்லிக்கிற மாதிரி யாருமே இல்லை. புஸ்ஸி ஆனந்த் ஒரு ஈவெண்ட்டை நல்லா கண்டக்ட் பண்ணுவாரோ இன்னும், பட் அவர் என்னங்க அரசியல் ஞானியா? adhav arjuna ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஆனால் தாண்டி அரசியல் அவருக்கு வந்து வந்து கள அறிவு அப்படிங்கிறது எவ்வளோ இருக்குது. மற்றபடி ஸ்ட்ராட்டஜிஸ்ட் நிறையா வந்து வச்சிருக்காங்க. தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா பல கட்சியில் இருந்துட்டு வந்தவங்க இருக்காங்களே தவிர்த்து, நீங்கள் உங்களோட கட்சி உங்களோட பேர் கெடக்கூடாது, உங்களோட கட்சி வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி கெட்ட பேர் வாங்கிடக்கூடாது, நிஜமாவே நிறைய சீட்லாம் ஜெயிக்கணும், அந்த தேர்தலை வெற்றிகரமாக எதிர்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கூட சிந்திக்கிறவங்களும் இல்லை. உங்களுக்கு நீங்கள் என்ன ஒரு 35-40 வருஷமாக நடிச்சிட்டு இருக்கீங்க, உங்களுக்காக சாதாரணமாக உங்களையும் என்னையும் மாதிரி வந்து தெருவில் நடக்கிறதுக்கான வாழ்க்கையும் உங்களுக்கு வந்து அமையவும் இல்லை. ஸோ கல நிறுவனம் உங்களுக்கு சுத்தமாக தெரியவே தெரியாது.
ம்
அப்படி இருக்கிறப்போ வந்து உங்களுடைய பாதகமாக இன்னைக்கு உங்களுடைய கூட்டத்தையே வந்து திமுக அடையாளம் காட்டியிருக்கு.
ம்
ஏன்னா இதை வச்சு பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி, நாம் தமிழர் கட்சியின் சீமான், ஏன்னா நேற்று ADMKவே செம்மையாக விமர்சிச்சார் விஜய்.
ம் ம்
சீமானை சொல்லவே தேவையில்லை, உங்கள் கட்சிக்காரங்க எல்லாருமே எவ்வளோ நாம் கூட வந்து கேட்டிருக்கேன் ஏங்க இவ்வளோ போறீங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் சீமான் அவர்கள் வந்து அது எதிர்பாராமல் நடந்த விபத்து அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதிமுக எங்கன்னு கேட்டாரு, அதிமுக பக்கத்தில் நிற்குது. சீமான் அவர்களை வந்து பேசவே இல்லை. ஆனால் சீமான் அவர்கள் இன்னைக்கு வந்து விஜய்க்காக வந்து பேசிட்டு இருக்காரு. ஸோ உங்களுடைய உண்மையான எதிரி உங்களை முழுக்க முழுக்க வந்து அழிக்க பார்க்கறது யாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அடையாளம் பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், பார்த்துருப்பீங்கன்னு. ஏன்னா இதை வச்சு அரசியல் இப்போதைக்கு செஞ்சுட்டு இருக்கிறது ஒரே ஒரு கட்சி தான், திமுக மட்டும்தான்.
திமுக. போன வாரம் பார்த்தீங்கன்னா NDTV national ஊடகம், பெரிய அளவிலான இந்திய அளவிலான ஒரு ஊடகம். அந்த ஊடகவியலாளர் வந்து அந்த ஊடகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊடகவியலாளர் வந்து தவெகவுடைய நிகழ்ச்சிக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய செய்திகளை வந்து சேகரிக்கும் போது பேசிட்டு இருக்காரு, சேகரித்து பேசிட்டு இருக்காரு. அப்போ தவெக சேர்ந்த ஒரு சின்ன பையன் என்ன செய்யறான், அவர்கிட்ட ஆடிக்கிட்டே வந்து கழுத்தை துண்டு போட்டு இழுக்கிறான். அது பெரிய அளவிலான செய்தியாகுது. வடக்கன்ஸ்லாம் எடுத்து போட்டு கலாய்க்கிற அளவுக்கு ஆச்சு. அப்போ தமிழர்கள்லாம் இப்படிதான் இருக்காங்களா, தமிழ்நாடு இருக்கக்கூடிய ஒரு கட்சி இப்படிதான் இருக்காங்க, தமிழ் பேசக்கூடிய இளைஞர்கள் இப்படிதான் இருக்காங்களா அப்படிங்கிற அளவுக்கு நமக்கே ஒரு ஒரு அவமானத்தை ஏற்படுத்தக்கூடிய விதத்துல தான் அந்த நிகழ்வு சம்பவங்கிறது இருந்துச்சு. நீங்க பார்த்துருப்பீங்க, வடக்கன்ஸ்லாம் எடுத்து கலாய்ச்சாங்க. அப்போ இப்போ இந்த சம்பவம் இதே போல அதே கட்சி தலைவர் அதோடைய நிகழ்ச்சியில வந்து 39 பேர் இறந்திருக்காங்க அப்படிங்கிற இதே இந்த செய்தியும் பெரிய அளவிற்கு இந்தியா முழுவதும் பெரிய அளவுக்கு பேசப்பட்டு வருது. அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எதிர்காலத்துல உண்மையிலேயே விஜய் வந்து அடுத்து தேசிய கட்சி அப்படின்னு ஏதாவது ஒரு கட்சியில அவர் வந்து கூட்டணி வைப்பார் அப்படின்னா அதுக்கு வாய்ப்பு இருக்கா? அவங்க வந்து ஏத்துக்கிறாங்களா? இப்போ நாளைக்கு காங்கிரஸ் கூட்டணி போறாருன்னா நாளை பின்ன காங்கிரஸுக்கு இது மூலமா என்ன பாதிப்பு வரும்? காங்கிரஸ் ஏன்னா பாதிக்கப்பட்டது இருக்காது வேற. அப்ப இது வந்து எப்படி சாத்தியப்படும்? தவெக மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல இனிமே தவெகவை எப்படி பார்ப்பாங்க?
இல்லை, நீங்கள் தமிழ்நாட்டை எப்படி பார்ப்பாங்க அப்படிங்கிற கவலை தான் எனக்கு இருக்குது. இப்போ அதாவது காங்கிரஸ் கட்சியோ எந்த கட்சியோங்க ஒருத்தர் மூலியமாக சீட்டு வருது, ஆதாயம் இருக்குன்னா யாருனாலும் அதெல்லாம் வெக்கத்தை தொடச்சி போட்டு வந்து சேர்ந்துப்பாங்க. உங்களுக்கு தெரியும், திமுகவும் பாஜகவும் சேர்ந்து ஒன்றா வந்து எல்லாருக்கும் முன்னாடியே கை கோத்துக்கிட்ட காலம்.
சரியா சொல்றீங்க. கொள்கை
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கள்ள உறவும் வச்சுருக்காங்க. ஸோ பல விஷயங்களை பார்த்துருக்கோம் நம்ம.
கொள்கை கோட்பாடுலாம் கிடையாது உங்களுக்கு. ஆமா,
இல்லை சரியா? ஆனால் நான் இதை எப்படி பார்க்குறேன்னா, இது நீங்கள் கேட்கணும்னு நினச்சா கரெக்டாக கேட்டீங்க. அந்த எப்படி ஆடிக்கிட்டே வந்தான் தெரியுமா, நான் வந்து இன வெறி பேசலை.
ஆடுற
ஆனால் பொது பார்வை அப்படிங்கிறது என்னென்னா, நிறத்தோற்றம் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம். நீங்கள் என்னதான் சொன்னாலும் நிறத்தோற்றத்தை வச்சு ஒரு சைக்காலஜிக்கலாக ஒரு இது இருக்குது.
ம் ம் சைக்காலஜி கண்டுபிடிப்பாங்க.
வடக்கர்கள் உங்களுக்கு தெரியும், அவங்க நிறத்தோற்றம் வேற மாதிரி இருக்கும். நம்ம வந்து கொஞ்சம் கருமையாக இருப்போம். இதை வச்சே நம்மளை நிறைய ஸ்டீரியோ டைப் பண்ணுவாங்க.
ம்
ஆனால் அது மட்டும் தான் நம்ம வச்சு அவங்க பண்ண முடிஞ்ச ஒரே ஸ்டீரியோ டைப்பு. இங்கே எந்த ஆட்சி இருந்தாலும் சரி, கல்வியில், ஹாஸ்பிட்டல்ஸில், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், தொழில் எல்லாத்துலேயுமே நம்ம சிறந்து விளங்கியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எவனுமே படிக்க சொல்லியெல்லாம் நம்ம படிக்கல. ஏதோ ஒரு தாத்தா வந்து சொன்னதுனால நம்ம படிக்கல. படிப்பை பற்றி அருமை தெரிஞ்சு நம்ம படிக்கக்கூடிய ஆட்கள். நம்மளை பார்த்தா இடம் போட்டுருவான். ஆனால் இந்தியாவில் அதிகமான எஜுகேட்டட் பீப்புள் இருக்கிறது, மொழி வளம் கொண்டவங்க, இது எந்த மொழியாக இருந்தாலும் சூப்பராக பேசக்கூடியது, கற்றுட்டு ஐடி செக்டரில் சிறந்த விலகு நம்பர் தான்.
ம்
அங்கேருந்து எவனா ஒருத்தன் இங்கே வந்து பார்த்துட்டு போனான்னா எங்கள் ஊரே வேணாலும் இங்கேயே தங்கிக்கணும்னு நினைக்கிறான்ல. அப்போ எந்த அளவுக்கு நம்ம அவங்களோட முன்னேறி போயிருக்கோன்றத இன்னைக்கு எஜுகேட்டட் நார்த் இந்தியன்ஸ்க்கு நல்லா தெரியும்.
நினைக்கிறேன் இருக்கும், முன்னேறி இருக்கும்.
ஆனால் அது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஒரு ஸ்டீரியோ டைப்னு ஒன்று வைப்பாங்க தெரியுமா, அந்த லுங்கி டான்ஸாக இருக்கட்டும், இல்லை இவங்க இப்படிதான் இட்லி மദ്രാசி சாம்பார் சட்னி அப்படி சொல்கிறத அதை உறுதிப்படுத்தும் விதமாக, அது உறுதினா உண்மைன்னு சொல்லலை, அதுதான் உண்மை அப்படிங்கிற மாதிரி இந்த இந்தியாவே திரும்பி பார்க்கும் விதமாக அந்த பையனோட அந்த டான்ஸ் இருந்துச்சு.
ம் இல்லை, அது தவறு ஒன்றும் கிடையாது.
அந்த பையன் என்ன வந்து ஸ்கூல் படிச்சிருக்க மாட்டானா, காலேஜ் படிச்சிருக்க மாட்டானா, படித்த பையனாக தான் இருப்பான் அவன். ஆனால் அவன் பாருங்க, அவன் அந்த அளவுக்கு அந்த ரசிக மனப்பான்மையில இருக்கிறப்போ அவன் டான்ஸ் ஆனது கூட பரவாயில்ல, அந்த ஊடகவியலாளரோட அது வந்து ஹராஸ்மெண்ட்.
கழுத்துல துண்டை போட்டு இழுக்கிறதுனா
அது ஆக்சுவலாக நல்ல வேளை ஒரு பெண் ஊடகவியலாளர் அங்கே போல, சரியா?
ஐயோ
அது இந்தியா முழுக்க தமிழர்கள் மேலே. நான் அதை வந்து அவன் சோழ தேசம்னு சொன்னா தெரியுமா கடைசியில் சோழ நாடுன்னு, என்ன தாவே காக்குது அவமானமா, நம்மளுக்கு அவமானம் அது.
பாருங்க என்ன அப்புறம் நமக்கு தான் ஆமாண்ணா
அப்படிதான் நான் பார்க்குறேன். இப்போ அது வந்து சின்ன சம்பவம் ஆயிடுச்சு. இப்போ இன்னைக்கு பாருங்க எல்லாருமே ஸோ இந்தியன் தமிழர்கள்லாம் இப்படிதான்.
39 உயிர்
அது ஏற்கனவே வந்து நடிகர்களுக்கு வந்து ஆட்சியை கொடுத்த ஒரு கேவலமான மனநிலை கொண்டோமா நம்மளோட கேவலத்தையும் நம்ம பேசி தான் ஆகணும்.
நமோ.
சரி, எனக்கு பல விதங்களில் வந்து கேரள மக்கள் இல்லை அரசியல் மேலே வந்து நிறைய மாற்றுக்கருத்து இருக்குது. பட் இன்னைக்கு வரைக்கும் அவங்க எங்கே வைக்கணுமோ யாரை எங்கே வைக்கணுமோ வச்சுட்டு இருக்காங்க. ஆந்திராலும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி நடிகர்கள் ஈஸியாக ஆட்சிக்கு வர முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிஎன்ஏவை இங்கே வந்து பரப்பி வச்சிருக்காங்க. அந்த ஒரு எதிர்ப்பு தான் நம்மளுக்கும் விஜய் மேலே இருந்தது. நான் வந்து அவரோட ரசிகர், ஆனால் விஜய் எனக்கு நான் ஓட்டு போட மாட்டேன்னு ஏன் சொல்கிறேன்னா, அப்பா போதும், நிறைய பேர் வந்து அரசியலுக்காகவே வந்திருக்காங்க, அவங்கள பாருங்க மாற்றா எவ்வளோ நாள் தான் வந்து நடிப்போம் சூப்பர் ஸ்டார் ஆகும் வந்து சிஎம் ஆகும்ன்ற ஃபார்முலா இங்கே இருக்க போகுது. இப்போ எல்லாருக்குமே வந்து ஒரு நடிகன் ஆகணும் தானே தோணும். இப்படி தான் அரசியல், இதான் அரசியல் போனோம்னு நினச்சிப்போம்னு சொல்லிட்டு அவர் எதிர்த்தோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரசிகர் கூட்டம் தமிழ்நாட்டு மக்களுக்கே, தமிழ்நாட்டுக்கே ஒரு கெட்ட பேர் வந்து வாங்கி கொடுத்துருக்கு இந்த நிகழ்வு. சரியா? தாவைக்காளர் வாங்கி கொடுத்துருக்காங்கன்னு சொல்ல நம்மளோட மனநிலை அப்படி இருக்கு. ஏன்னா இன்றைக்கே வந்து நமக்கு அந்த சினிமா வெறி இருக்குல்ல, அந்த ஸ்டார்டம் மேலே இருக்கு, விஜய் அஜித்னு சண்டை போடுறது அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல.
ம் ம் நான்
இன்னைக்கு இந்தியா முழுக்க இல்லாமல் வேர்ல்டு ஃபுல்லாக டக்குன்னு இந்த செய்தியை பார்க்குறப்போ வந்து தமிழர்கள்லாம் அப்படிதான் போல, நம்ம தான் வந்து முன்னேறி இருக்கோம்னு சொல்லிட்டு அவங்க பாரு வடக்கு நீங்கள் சொல்றீங்க வடக்கர்களே நம்ம வந்து கலாய்க்கிற அளவுக்கு வந்துருச்சு அப்படின்னா ரொம்ப அது சங்கடமாக இருக்குது.
அப்படிதான் இருப்பாங்க.
இந்த கரை வந்து போகிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். அதனால விஜயோட கட்சிக்கு என்ன பாதிப்பு, இனிமேல் அவர் கட்சி எப்படி பார்ப்பாங்கலாம் இல்லை, தமிழர்கள் மேலே ஏற்பட்ட இந்த கரையை வந்து நம்ம எப்படி நீக்க போகிறோம்?
எப்படி சரி செய்ய போறோம் அப்படின்னு கேலி கூத்துக்காண்டி
ஆமாங்க, இது என்னைக்குமே சொல்லி காட்டிகிட்டே இருப்பாங்க. இதை நீக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும்.
நீக்க முடியுமான்னு தெரியல. ஆனா அது ஒரு வராத கரை போலவே, மறையாத கரை போலவே நமக்கு வந்து அரசியல் களத்துல இப்படி ஏன்னா ஒரு கூட்டத்துக்கு போய் ஒரு நடிகருடைய கட்சியில போய் பார்க்க போறேங்கிற பேர்ல 39 பேர் செத்து போயிருக்காங்கன்னு அறிவுலையும் தீரத்திலையும் வீரத்திலையும் சிறந்த வரலாற்றிலும் பெருமை மிக்க இனமாக வாழக்கூடிய தமிழர்கள் இப்படி இருக்காங்களா அப்படிங்கும்போது உண்மையில் நமக்கு அவமானமாக தான் இருக்கு.
ஆமாம், ஒரே விஷயம் இந்த நேரத்தில் சொல்லணும், சாரி குறுக்கிடுறதுக்கு. எல்லா தாவேக்கணவரையும் சொல்லுங்க, விஜய் வந்து கண்டிப்பாக வருத்தத்தில் இருப்பார். அவருக்கு இது பெரிய ஒரு லாஸு எல்லாமே அவருடைய அந்த ஜேர்னிக்கு. ஆனால் சில தாவேக்கவனர் இந்த நேரத்தில் டேய் 39 பேர் போயிடுச்சுன்னு சொல்கிறீங்களே, எங்கள் தளபதி எவ்வளோ கஷ்டப்படுவார் தெரியுமான்னு சொல்கிறாங்க. இவங்கள மாதிரி ஆளுங்களால் தான் அவர் அழிய போகிறார்.
இவர்கள் தான் ஆபத்து, இவர்கள் தான் ஆபத்து. இவர்கள் இந்த மாதிரி பேசுறவங்க தான் விஜய்க்கு ஆபத்து, தாவேக்காக்கு ஆபத்து.
சரி,
ரொம்ப நல்ல விழிப்புணர்வான கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்கீங்க. மக்கள் நன்றிங்க.
நன்றி.